அப்போ தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு நீங்கள் இந்த குடலை சுத்தம் பண்ணலாம். குடிக்கிற தண்ணீரெல்லாம் கழிவுகளாக வெளியேறி கொண்டே இருக்கும். அவ்வளோதான். கழிவுகள் வெளியேற்றம் செய்வதற்கு நீர் தான் ஒரு சிறந்த டீடாக்ஸ் மெத்தேடுங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.
உடம்பின் கழிவுகள் தேக்கமே நோய், கழிவுகள் நீக்கமே ஆரோக்கியம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு உறுப்புகள்லையும் கூட கழிவுகள் தனித்தனியாக தேங்குது. உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்கு என்ன வழி? உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இயற்கை வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி sukumar. பொதுவாக குடல் சுத்தமே உடல் சுத்தம்னு சொல்லுவாங்க. நம்முடைய குடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏறத்தாழ சிறுகுடல் பெருகுடல் இதெல்லாம் சேர்த்து ஆசனவாய் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய இருபத்தி ஆறு அடி வந்து நீளம் உடையது. அப்போ இந்த பகுதி வந்து சுத்தமாக இருந்தது அப்படின்னா முழு உடலையுமே சுத்தப்படுத்திக்கிட்டதாக வந்து அர்த்தம். அதனால தான் குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போது இவற்றை வந்து எளிமையாக வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். நிறைய வழிமுறைகள் இருக்குது, டீடாக்ஸ் மெத்தட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீர் விரதம் இருந்து சுத்தப்படுத்தி கொள்வது. இது எளிமையான சாத்வீகமான ஒரு முறை. என்ன செய்யணும்? இப்போ நீங்கள் என்னைக்கு வந்து அதாவது வெளி வேலைகளோ வெளி அலுவல்கள் எல்லாம் எல்லோரும் நிறுத்தி வச்சுட்டு உங்களுக்காக ஒரு நான்கு நாள் ஐந்து நாள் வந்து முழுக்க ஓய்வில் இருக்க போகிறீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த உடலை வந்து ஆரோக்கியப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் ஒரு நேரம் ஒதுக்கலான்னு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர் விரதத்தை பின்பற்றி டீடாக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன செய்யலாம்? முழுக்க உணவு அற்ற நிலை, வெறும் தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு இருப்பது. இதை பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா குடல் வந்து சுத்தமாக துவங்கிவிடும். ஏன்னா ஒன்லி தண்ணீர் மட்டும்தானே, செரிமானத்துக்கெல்லாம் வேறு எந்த வேலையுமே இல்லை. எந்த உணவும் தான் உள்ளே போகலையே, போனால் தானே அதுக்கான வேலைகள்லாம் செய்வதற்கு. அப்போ புறத்தில் இயங்குவதற்கு அதிக சக்தியும் செலவழிக்க வேண்டியதில்லை. நீங்கள் தான் எந்த அலுவலும் பார்க்க போகிறதில்ல, சும்மா ஓய்வில் இருக்க போகிறீங்க. அப்போ தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு நீங்கள் இந்த குடலை சுத்தம் பண்ணலாம். குடிக்கிற தண்ணீரெல்லாம் கழிவுகளாக வெளியேறி கொண்டே இருக்கும். அவ்வளோதான். கழிவுகள் வெளியேற்றம் செய்வதற்கு நீர் தான் ஒரு சிறந்த டீடாக்ஸ் மெத்தேடுங்க. இதை நீங்கள் செய்யலாம். இல்லைங்க எனக்கு வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து இந்த வேலை நடக்கணும், ஏன்னா நீண்ட காலம் வந்து இதற்கு இந்த ப்ராசஸ்க்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு நிறைய வழிமுறைகள் இருக்குது. குறிப்பாக நிலா வரைப்பொடி அப்படின்னு இருக்குங்க, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இதையே நாள் தோறும் வந்து பார்த்திங்கன்னா பேதி எடுத்துக்கிறது. அதாவது மூன்று நாட்கள் பேதி எடுத்துக்கலாம் நீங்கள். முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் என்னங்க செய்யணும்? காலையில் எழுந்ததும் ஒன்று அல்லது இரண்டு டீஸ்பூன் அளவுக்கு நிலாவரி பொடி சுடுநீரில் கலந்து குடிச்சிட வேணும். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு சுடுதண்ணீரே குடிச்சிட்டு, சுடுதண்ணீர் நான் சொல்கிறது மிதமான சூடுள்ள தண்ணீர், நம்ம குடிக்கிறதுக்கு போதுமான அளவுக்கான ஒரு சுடுநீர், இதை மட்டுமே குடித்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இதில் பேதியாகி போய்கிட்டே இருக்கும். குடல் சுத்தமாகிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் தேவையான அளவுக்கு வெந்நீர் குடித்து கொண்டே இருக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் செய்து கொண்டு இருக்கும்போது மூன்று நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏற் ஏறக்குறைய வந்து எல்லா கழிவுகளும் வெளியேற்றப்படும். குடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சுக்களும் போயிடும். ஏங்க பேதினா ஒரு நாள் தாங்க செய்யணும், நாம் இதுக்கு முன்னாடியில் ஒரு நாள் தாங்க செஞ்சுருக்கிறோம். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொன்னேன், ஏறக்குறைய இருபத்தி ஆறு அடி நீளமுள்ள இந்த குடல் பரப்புகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே நிறைய கழிவுகள் தேங்கி இருக்குது. இந்த கழிவுகள் இல்லாமல் மற்ற உறுப்புகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் உட்பட பல உறுப்புகள்லேயும் வந்து கழிவுகள் தேங்கி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் போனால் தான் அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து வெளியில் வரும். அப்போ இதையை கிளியர் பண்ணாமல் அதோடைய கழிவுகளை நாம் நீக்குவதற்கு எதையுமே செய்ய முடியாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், தொடர்ந்து ஒரு மூன்று நாள், இது கூட குறைந்த காலகட்டம் தான், ஆனால் பெருமளவான கழிவுகளை இதில் நாம் வெளியேற்றி விட முடியும். நிலாவரை இல்லாமல் அடுத்து வேறு எதுங்க பண்ணலாம்? தெரியும், நிலா நிலாவரைக்கு பதிலாக திரிபலா சூரணம், இதை பயன்படுத்தியும் வந்து குடல் சுத்தம் செய்யலாம். சேம் இதே ப்ராசஸ் தான். நிலாவரைக்கு பதிலாக திரிபலா நீங்கள் சாப்பிடலாம். இல்லை நாட்டு மருந்து கடைக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜபேதி மருந்து, பாலகுடோரி, இது மாதிரியான மருந்துகள் சில லேகியங்கள்லாம் வச்சுருப்பாங்க. உங்களுடைய வயது உடல்வாகு ஏற்றாற் போன்ற ஒன்றை வந்து நீங்கள் தேர்வு செய்து வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குங்க. முழு குடலையும் சுத்தம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு அல்லது மூன்று நாட்கள் எல்லாமே அந்த தாராளமாக தேவைப்படும். ஒரு நாள் மட்டும் பேதி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான் தூய்மை அடையும் குடலில். ஒரு மூணு நாள் நாலு நாள்லாம் பண்ணணும். பாருங்கள், என்னுடைய குருநாதர்லாம் சொல்லுவார், ஆறு நாட்களுக்கும் வந்து பேதி எடுத்துக்கிட்டே இரு, எதுவும் சாப்பிடாம. எப்படிங்க எதுவும் சாப்பிடாம இருக்கலாம்? உடம்புல ஏற்கனவே சேமிக்கப்பட்ட சக்தி நிறைய இருக்குது, அது உங்களை காப்பாற்றும், தேவையான சக்தி அது கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒன்றும் ஆகாது, தைரியமாக செய்யுங்கன்னு சொல்லுவார். அப்போ ஆறு நாட்கள் வந்து தொடர்ந்து வந்து பேதி எடுத்துக்கொள்வது, தண்ணீர் மட்டுமே குடிப்பது, தேவைப்பட்டால் பழச்சாறு வந்து குடிச்சிக்கலாம் ரொம்ப வந்து முடியலை அப்படிங்கும்போது. அதற்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பும் கரும்பு சர்க்கரையும் கலந்த ஒரு கரைசலை வந்து ஒரு சொம்பு நிறைய வச்சுக்கிட்டீங்க, தண்ணியில் நிறைய போட்டு கலந்து இதை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கரைசல், கல்லுப்பும் கரும்பு சர்க்கரையும் கலந்த கரைசல், இது என்ன ரேஷியோன்னு கேட்டிங்கன்னா கரும்பு சர்க்கரை ஒரு முக்கால் பங்கு, கல்லுப்பு கால் பங்கு. ஒரு டீஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் வந்து கரும்பு சர்க்கரை, கால் ஸ்பூன் கல்லுப்பு. இந்த ரேஷியோவில் உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அதுக்குள்ளே கலந்து வச்சுக்கிட்டு பேதி போகும்போதெல்லாம் போயிட்டு வந்து உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குமா, சோர்வாக இருக்குமா, அந்த சமயத்தில் இதை கொஞ்சம் குடிங்க, உடம்பு தெம்பாயிருவீங்க. அப்போ எத்தனை முறை போனாலும் உங்களுக்கு உடல் சோர்வு வராது, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடல் கழிவு முற்றாக வெளியேறி அந்த குடல் அத்தனையும் சுத்தமாக வரைக்கும் உங்களுக்கு தெம்பாக தான் இருப்பீங்களே தவிர சோர்ந்து போக மாட்டீங்க. அப்போ இத்தனை வழிமுறைகளை நீங்கள் எந்த ஒன்றாவது கடைபிடிங்க. இது இல்லாமல் அகத்தியர் குழம்பு, கௌசிகர் குழம்பு இதெல்லாம் இருக்குங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப குறைந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இது நாட்டு மருந்து கடைகளை கிடைக்கும். எப்படி ரொம்ப குறைந்த அளவுன்னு அரிசி எடை அளவுக்கு தான், சும்மா இத்துணுன்னு எடுத்தால் போதும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா பேதியாக பண்ணி விட்டுரும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் குழம்போ கௌசிகர் குழம்போ நம்ம அதிகம் பரிந்துரைப்பதில்லை. ஏன்னா அதனுடைய அளவில் சற்று அதிகமாக போயிடுச்சுனால் உடம்புக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திடும். எதுக்காகனா பேதி எடுத்துக்கிறதுல இத்தனை வழிமுறைகள் இருக்குதுங்கிறதுக்காக உங்களுக்கு குறிப்பிடுறேன். நீங்கள் ரொம்ப எளிமையான வழிமுறைகளையே பின்பற்றுங்க. இதில் நிலாவரி பொடியோ திரிபலா சூரணம், நில விளக்கெண்ணெய் சாப்பிட்றது, இந்த மாதிரி எந்த ஒன்றையாவது பயன்படுத்தி குடலை சுத்தப்படுத்திட்டிங்கன்னா, டீடாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உடலில் ஆங்காங்கே தேங்கி இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளில் தேங்கி இருக்கக்கூடிய மற்ற கழிவுகளும் வெளியில் வந்துடும். அப்போ இந்த பேதியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மூன்று நாட்கள் வந்து பேதி எடுத்துக்கிறேன், இடைப்பட்ட காலத்தில் எது எதுவுமே சாப்பிடாம இருந்துடலாமா, இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்க முடியும். ஒரு வேளை எனக்கு அது முடியாதுன்னு சொன்னால் ஏதாவது கல் உப்பும் கரும்பு சர்க்கரையும் கலந்த கரைசல் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் நிறைய கிடைக்கும். இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இல்லைங்க இதுவும் போதாது, வேறு ஏதாச்சும் கூடுதலாக சொல்லுங்கன்னா ஏதாவது பழச்சாறுகளை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கோங்க, அதை குடிங்க. முடிச்ச வரைக்கும் முடிந்த வரைக்கும் திரவ பானங்களாக குடிச்சிங்கன்னா, ஏன்னா செரிமானத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் வெளியெடுக்கிறதுக்கு தான் இந்த வேலை. மேலும் சாப்பிட்டே இருந்தோம்னா அந்த அந்த இதை எப்படி முழுசாக க்ளீன் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், திரவ பானங்களாக குடிங்க. அது உங்களுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். ஒரு மூன்று நாள் முடிவில் இதையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான்காவது நாளிலிருந்து ஒரு மென்மையான ஒரு பழச்சாறு, ஒரு மோர் சாதம், இது மாதிரி இட்லி, ஒரு எளிய உணவுக்காக நீங்கள் துவங்கிக்கலாம். குடல் சுத்தம் நல்லபடியாக நடந்து முடியுங்க. குடல் சுத்தமே உடல் சுத்தம். ஆரோக்கியத்துக்கு திரும்புவோம். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.